நீங்கள் யாராவது இந்த பிராண்டு அப்படின்றக்காகவே, அந்த ஒரு பிராண்ட் நேமுக்காகவே நிறைய காசு கொடுத்து ஏதாவது டிஷர்ட்டு அல்லது சட்டையெல்லாம் வாங்கியிருக்கீங்களா? அல்லது எத்தனை பேர்லாம் வந்து இதை கவனிச்சிருக்கீங்க? முன்னாடிலாம் வந்து சட்டையோட பிராண்டு வந்து சட்டை காலருக்கு பின்னாடி தான் இருக்கும், யாருக்கும் தெரியாமல் தான் இருக்கும். ஆனால் இப்போ சட்டையோட முன்னாடியே வந்து அதோடைய பிராண்டு நல்லா பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் கவனிச்சிருக்கீங்க இல்லை நான் கவனிக்கலையே இதெல்லாம் அப்படின்னா இந்த புத்தகம் உங்களுக்காக தான். இந்த புத்தகம் வந்து விளக்கை சுற்றும் விட்டில் பூச்சிகள், பூ உலகின் நண்பர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சூழலியல் சார்ந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய நிறைய புத்தகங்கள் வெளியிடுறாங்க. அதில் ஒரு பகுதி வந்து பிழைத்தல் அல்ல வாழ்தல் அப்படின்ற ஒரு சீரீஸ், மொத்தம் பத்து புத்தகங்கள் கொண்ட அந்த சீரீஸில் இந்த புத்தகம் எட்டாவது புத்தகமாக வந்திருக்குது. ஜியோடாமின் இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர். விளக்கை சுற்றும் விட்டில் பூச்சிகள். இந்த புத்தகம் படிக்கிறது மூலியமாக எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இப்போ நான் சொன்னல அந்த ரெண்டு கேள்வி, இந்த மாதிரி எந்தெந்த விஷயத்துலலாம் நம்மள்ட்ட இருந்து பணம் அதிகமாக செலவாகுது, விளம்பரத்தை பார்த்து நம்ம எப்படிலாம் ஏமாறுறோம், இப்படி கூட கம்பெனி நம்மளை பண்ணுறாங்களா, இது கூட கம்பெனி சொல்லி தான் நான் பண்ணுறேனா அப்படின்ற மாதிரியான உணர்வு நமக்கு ஏற்படுத்துது. இது வந்து எப்படின்னா, நம்ம நிறைய பொருட்கள் வாங்குகிறோம் இல்லையா, அதனுடைய உளவியல் என்னவா இருக்குது, நம்ம எதனால் இவ்வளோ பொருட்கள் நம்ம வாங்கி குவிக்கிறோம் அப்படின்றக்கான ஒரு மனிதனுடைய உளவியல் பற்றி இந்த புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க. ஒரு விஷயம் என்னென்னா, முன்னாடிலாம் விலங்குகள், முன்னாடின்னு இல்லை, விலங்குகள் எல்லாமே எப்படி இருக்கும்னா, மனிதனும் ஒரு விலங்கு தான். அப்போனா இங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் சிங்கம், புலி, கரடி, என்ன விலங்காக இருக்கட்டும் இல்லை பறவைகளாக இருக்கட்டும், அதனுடைய முக்கியமான வேலை உண்பதும் வாழ்வதும் இன இனப்பெருக்கம் பண்ணுவதும் தான். அப்படி இருக்கிறப்போ அதனுடைய வாழ்க்கைக்கும் இனப்பெருக்கம் பண்ணுவதற்கான அந்த தேவை இருக்கிறதுனால இது ரெண்டுக்கும் அது வந்து மற்ற விலங்குகளோட அட்ராக்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. மற்ற விலங்குகளுடைய அட்ராக்ஷனை நான் வாங்கணும், எல்லோரும் என்னை கவனிக்கணுன்ற தேவை அந்த விலங்குகளுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் மனிதனுக்கும். முன்னாடிலாம் மனிதர்கள் எந்த அட்ராக்ஷனை ஈர்க்கிறதுக்கு நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய வீர விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு அல்லது நான் வந்து விவசாயத்தில் பெரிய ஆள் அப்படிலாம் காமிப்பாங்க. இப்போ மாறி வரக்கூடிய சூழலில் பொருட்கள் நிறைய வாங்குறது மூலியமாக இந்த பிராண்டெலாம் நான் இந்த பிராண்டில் சட்டை போட்டிருக்கேன், இந்த பிராண்டோட ஷூ யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத அந்த பொருட்களின் மூலியமாக மற்றவங்களை ஈர்க்கணும் அப்படின்றதுனா அதுதான் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உளவியலாக இந்த ஆசிரியர் சொல்கிறாரு. இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு மூணு விஷயம் சொன்னாங்க. பெரியவர்களெல்லாம் குழந்தைகளாக மாறிக்கிட்டு இருக்கோம், அதுலேயும் குறிப்பாக அமெரிக்க குழந்தைகளாக மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது. அதற்கான ஒரு மூன்று உதாரணத்தை இந்த ஆசிரியர் சொல்கிறாரு. குழந்தைகள் கடினமானதை விட எளிமையானதை தான் அதிகமாக விரும்புவாங்க. குழந்தைகள் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுற வேலையை பிடிக்காது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் தான் குழந்தைகளுக்கானது. அதே மாதிரி தான் பெரியவங்களுக்கு இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு பார்க்குற வேலைகள் எதுவுமே பிடிக்கிறதில்ல அப்படின்றத சொல்கிறாங்க. ரெண்டாவது, சிக்கலானதை விட எளிமையானது தான் குழந்தைகளுக்கு பிடிக்கும். நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், குழந்தைகள் பார்க்குற டிவி ஷோஸாக இருக்கட்டும் அல்லது யூடியூப்பில் பார்க்கறதா இருக்கட்டும், அவங்களுக்குரிய உணவு, அவங்க ஒருவேளை அவங்க படிக்கிற புத்தகமே வந்து ரொம்ப கடினமான வார்த்தைகள் இல்லாமல் ஒரு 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 வார்த்தைக்கும் இவ்வளோ எழுத்துக்கள் தான் மேக்ஸிமம் இருக்கணுன்ற மாதிரி தான் அந்த புத்தகங்கள்லாம் வடிவமைப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ பெரியவர்களுமே ரொம்ப சிக்கலானது எதையுமே விரும்ப மாட்டேன்றாங்க, அல்லது நம்ம செஞ்சு பார்க்கணுன்னு எதுவுமே விரும்ப மாட்டேன்றோம் அப்படின்றத அது சொல்கிறாங்க. அப்புறம் மெதுவானதை விட விரைவானதை தான் குழந்தைகள் விரும்புவாங்க. எனக்கு எதாக இருந்தாலும் உடனே கிடச்சிரும் வேணும் அப்படின்றது. அது நம்ம நிறைய சொல்லுவோம், குழந்தைகள் நிறைய அடம் பிடிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லுவோம்ல. பெரியவர்களும் இப்போ அதை தான் பண்ணுறோம். மெதுவாக வர்ற உணவு எதுவுமே நமக்கு பிடிக்கிறதில்ல, வேகமாக வேணும், ஃபாஸ்ட் ஃபுட் வேணும், எது எடுத்தாலும் வேக வேகமாக நமக்கு வேணுன்றதான் நம்மளும் விரும்புகிறோம். அப்படி இந்த சூழலில் பெரியவர்கள் எல்லாம் குழந்தையாக மாறிட்டு இருக்கோம். குறிப்பாக அமெரிக்க குழந்தைகளாக மாறிட்டு இருக்கோம். அமெரிக்க குழந்தைகள் ஏன் அடிக்கடி சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா வந்து ஒரு குடிமக்களால் ஆன நாடு இல்லை, அது வந்து ஒரு நுகர்வோர்களால் ஆன நாடு அப்படின்றத இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் சொல்கிறாங்க. இங்கே நம்ம வந்து ஒரு இரண்டு முரண்களை நம்மளால் பார்க்க முடியும். ஒன்று, நம்ம எப்போவுமே குழந்தைகளை சொல்லுவோம், இவங்க எதுக்கு எடுத்தாலும் அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா. ஆனால் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா நம்ம பெரியவர்களும் சில பொருட்களுக்காக அடம் பிடிக்கிறோம். ஆனால் என்ன, நம்மள்ட்ட வாங்கக்கூடிய திறன் இருக்குது, நம்மள்ட்ட கிரெடிட் கார்டெலாம் இருக்கிறதுனால நம்ம யார்ட்டையும் போய் அடம் பிடிக்கிறதில்ல. குழந்தைங்க கையிலேயே நீங்கள் கிரெடிட் கார்டு கொடுத்தீங்கன்னா அவங்களும் நம்மள மாதிரியே தான் பிஹேவ் பண்ணுவாங்க. அல்லது நம்ம கையிலேருந்து கிரெடிட் கார்டை எடுத்துட்டிங்கன்னா நம்மளும் குழந்தைகள் மாதிரி தான் யார்கிட்டயோ போய் கெஞ்சி கெதறி அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இன்னொன்று, நம்ம எப்போவுமே விளம்பரங்கள் அல்லது அழகு சாதன பொருட்களை பற்றி பேசும்போது பெண்களை தான் நம்ம சொல்லுவோம், அவங்க ரொம்ப மேக்கப் போடுறாங்கன்னு. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற சென்ட்டு எல்லாமே வந்து ஒரு ஆண்மகனுக்கான தகுதியாக அவன் உடலிலிருந்து வர்ற மணம் இந்த பிராண்டில் இருந்தால் வரணும் அப்படின்றத ஏதோ ஒரு கம்பெனி நிர்ணயிக்குது அப்படின்ற மாதிரி தான் இதில் சொல்லியிருப்பாங்க. ஆக விளம்பரமும் இங்கே இருக்கக்கூடிய பன்னாட்டு நிறுவனம் தூண்டில்ல மாட்டாதவங்க யாருமே கிடையாது. ஒருவேளை நான் அதில் ரொம்ப மாட்டிகிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா அதற்கு நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகம் இந்த விளக்கை சுற்றும் விட்டில் பூச்சிகள். மீண்டும் ஒரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்க இருப்பது அளவன் ராஜா.